நெருப்பில் கை வைத்து விட்டது பாஜக. Annapoorna owner யார் தெரியுமா? கொங்கு சொல்லும் கணக்கு என்ன? கோவை Annapoorna hotel உரிமையாளர் மன்னிப்பு கேட்ட அல்லது கேட்க வைக்கப்பட்ட விவகாரம் அரசியல் பிரச்சனையாக வெடிக்க தொடங்கியுள்ளது. ஜோதிமணி முதல் ராகுல் காந்தி வரை நிர்மலா சீதாராமனின் நடவடிக்கைக்கு சராமரியாக கண்டனங்களையும் தெரிவித்து வருகின்றனர். கொங்கு மண்டலத்தின் மிக முக்கிய விஐபிகளில் ஒருவரும் தொழிலதிபருமான அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசனுக்கே இந்த நிலைமையா என்ற கேள்வியும் சமூக வலைத்தளங்களில் தொடர்ந்து பலராலும் கேட்கப்பட்டும் வருகிறது. தொழில் முனைவோரிடையே ஏற்பட்டுள்ள இந்த அதிர்ச்சி கலந்த பீதி மனநிலை கொங்கு அரசியலில் பாஜகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது. கோவை அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் Nirmala Sitharaman முன்னிலையில் ஜிஎஸ்டி வரி குறித்து தர்க்க ரீதியாக பல கேள்விகளை முன்வைத்தார். இனிப்புக்கு ஒரு ஜிஎஸ்டி, காரத்துக்கு ஒரு ஜிஎஸ்டி, பன்னில் கிரீம் வைத்தால் ஒரு ஜிஎஸ்டி இருக்கிறது, இதனால் கடை நடத்த முடியவில்லை, கம்ப்யூட்டரே திணறுகிறது என்றும் கூறியிருந்தார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானது. இதற்கு பதிலளித்த நிதியமைச்சர் Nirmala Sitharaman, அவர் ஜனரஞ்சகமாக பேசினார், அதில் தவறில்லை. ஜிஎஸ்டிக்கு எதிராக இருப்போருக்கு இது சாதாரணமாகி உள்ளது. ஊறுகாய் மாமியை இப்படி பேசிவிட்டார் என்றெல்லாம் சொல்கிறார்கள், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை என்றும் கூறியிருந்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பை பார்க்கும் பொழுது Nirmala Sitharaman இதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை என்பதெல்லாம் தெரிந்தது. ஆனால் செய்தியாளர்கள் சந்திப்பு முடிந்த சில மணி நேரத்தில் பாஜக ஐடி விங் சார்பில் ஒரு வீடியோ வெளியிடப்பட்டது. அதில் அன்னபூர்ணா உரிமையாளர் சீனிவாசன் நிர்மலா சீதாராமனிடம் எழுந்து நின்று கைகூப்பி தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள் என்றும் கூறினார். இதையடுத்து இந்த விவகாரம் மீண்டும் விவாத பொருளானது. தங்களின் தொழில்துறையில் உள்ள பிரச்சனைகளை எடுத்துக்கூறிய வயதில் மூத்தவரை இப்படிதான் மிரட்டி மன்னிப்பு கேட்ப வைப்பதா என்று பலரும் கேள்விகள் எழுப்பி வராங்க. அது மட்டுமல்லாமல் சமூக வலைத்தளங்களில் பேசும் பொருளாக இருந்த இந்த பிரச்சனை தற்பொழுது கொங்கு கள அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்த தொடங்கியுள்ளது. பொதுவாகவே கோவை உள்ளிட்ட கொங்கு மண்டலத்துக்கு தொழில்துறை தான் தூண். அதிலும் Annapoorna hotel சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக உள்ள கோவையின் முக்கிய அடையாளங்களில் ஒன்று. கலந்தாலோசனை என சொல்லிவிட்டு அதில் ஆலோசனை சொன்ன மூத்த தொழிலதிபருக்கே இந்த நிலையா என்று தொழிலதிபர்களும் கொந்தளித்துள்ளனர். கோவையில் கவுண்டர் நாயுடு ஆகிய இரண்டு சமுதாயம்தான் பவர் பாலிடிக்ஸ் என்றும் சொல்லப்படுகிறது. கோவையின் பிஎஸ்டி, கேஜி, அன்னபூர்ணா, பிரிக்கால் உள்ளிட்ட பல பெருநிறுவனங்களின் உரிமையாளர்கள் நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர்கள்தான் என்றும் அதில் ஒரு முக்கியமான தலைவருக்கு மரியாதை குறைவான விவகாரத்தை அவர்கள் லேசாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்றே தெரிகிறது. வானதி சீனிவாசன் சொல்வதைப் போல அன்னபூர்ணா சீனிவாசனே நேரடியாக வந்து மன்னிப்பு கேட்டிருக்கலாம். ஆனால் அதை பாஜக வீடியோவாக வெளியிட்டதை அவர்களின் சொந்த கட்சியினரே பலரும் விரும்பவில்லை. இது தேர்தல் அரசியலிலும் பாஜகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்படுகிறது. அதிமுக தமிழ்நாட்டில் வலுவான அரசியலை முன்னெடுக்க அவர்களின் கொங்கு சென்டிமெண்ட் ஒரு காரணம். அதை உணர்ந்து பாஜக கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக கொங்கு மண்டலத்தில் கவனம் செலுத்தியும் வருகிறது. அது மட்டுமல்லாமல் கோவை, திருப்பூரில் தங்களுக்கான வாக்கு வங்கியை கட்டமைக்க தொடங்கினார்கள்.
இருப்பினும் தேர்தல் அரசியலில் பெருமளவு வெற்றியும் கிடைக்கவில்லை என்றாலும் தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளை விட பாஜக தங்களுக்கான வாக்கு வங்கியை மேம்படுத்த நுணுக்கமான அரசியலை கையில் எடுத்தார்கள். இந்நிலையில் கோவை தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்ட மாநில தலைவர் அண்ணாமலை கவுண்டர் மற்றும் நாயுடு சமுதாய வாக்குகளை கவர தீவிரமாக காய் நகர்த்தினார். தொழிலதிபர்களுடன் ரகசிய சந்திப்புகளை நடத்தினார். தொழிலதிபர்களில் பலரும் பாஜகவுக்கு நிதி உதவி செய்து அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவித்தனர். தேர்தல் முடிவில் அண்ணாமலை சுமார் நாலு புள்ளி ஐந்து லட்சம் வாக்குகளை பெற்றார். அதிலும் நாயுடு சமூகத்தினர் பெரும்பாலும் அண்ணாமலைக்கு தான் வாக்களித்ததாக பரவலாக பேசப்பட்டது. தற்பொழுது அதே சமுதாயத்தை சேர்ந்த மூத்த தலைவரை பாஜகவினர் அவமதித்திருப்பதை தொழில்துறையும் அந்த சமூகத்தை சேர்ந்தவர்களும் கௌரவ பிரச்சனையாகவே பார்க்கிறார்கள். இது பாஜகவுக்கு தேர்தல் அரசியலில் பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதை பாஜகவினர் உணர்ந்துள்ளனர். தலைவர் வெளிநாட்டில் இருக்கும் நேரம் இது, இதை வீடியோவாக வெளியிட்டு தர்ம சங்கடத்தை படுத்த வேண்டாம் என அண்ணாமலை ஆதரவாளர்கள் கூறினர். அதற்கு தொடர்ச்சியாக லண்டனில் இருந்து அண்ணாமலையே அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் தனிப்பட்ட முறையில் நடந்த சந்திப்பை வீடியோவாக வெளியிட்டதற்கு தமிழக பாஜக சார்பில் வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறேன். annapoorna srinivasan தமிழக தொழில்துறையின் முக்கியமான தூண் என்றும் கூறியுள்ளார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கோவையில் வலுவாக உள்ள அதிமுகவை விட அதிக வாக்குகளை அண்ணாமலை வாங்கியிருந்தார். தங்களின் இருபது ஆண்டு கால முயற்சியில் படிப்படியாக முன்னேற்றம் கிடைத்த நிலையில் இந்த சம்பவம் பாஜகவை இருபது ஆண்டு பின்னோக்கி அழைத்து சென்று விட்டதாக அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். நடப்பதெல்லாம் அதிமுகவுக்கு சாதகமாக சென்று கொண்டிருக்கிறது என்று கருத்துகளும் வேகமாக பரவி வருகிறது. ஒரு பக்கம் விசிக நட்பு கரம் நீட்டி எடப்பாடியை பெருமூச்சு விட வைத்தது என்றால் nirmala sitharaman செய்த வேலை எடப்பாடியை நிமிர்ந்து உட்கார வைத்துள்ளது என்றே சொல்லலாம் என்றும் சொல்லப்படுகிறது. பிரியும் ஓட்டுக்கள் அதிமுகவுக்கா திமுகக்கா என்று கணக்கு பார்க்க வேண்டியதுதான் இனி இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் பாஜக இப்படியே விட்டுவிடுமா? சமாதான முயற்சிகளுக்காக எந்த எல்லைக்கும் போகும் என்றும் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் என்றும் சமூக வலைத்தளங்களில் பலராலும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.